நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் 39:7. நீரே என் நம்பிக்கை. Psalm 39 verse 7. You are my hope. அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு உதவி தேவைப்படும் நேரங்களில் யாரை உங்கள் நம்பிக்கையாக வைத்திருக்கிறீர்கள்? கர்த்தர் மேல் உங்கள் முழு நம்பிக்கையும் வையுங்கள். அவர் உங்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார். ஆமேன். கர்த்தரே நம் நம்பிக்கை. எங்கள் நம்பிக்கையே பரிசுத்தரே பரமபிதாவே, அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். எங்கள் ஜெபத்திற்கு மாறாக தேசத்தில் காரியங்கள் நடந்தாலும் எங்களுடைய நம்பிக்கை இன்னும் உம் பேரில் தான் இருக்கிறது. நீர் எங்களை வழிநடத்த வல்லவர். நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கை எப்பொழுதும் எங்களுக்கு உண்டு. நீர் எங்களை பொறுப்பேற்றுக் கொள்ளும், வழிநடத்தும். தேசத்தின் தலைவர்களுக்கு தேவையான ஆலோசனையை கொடும். உம் நாமம் மகிமைப்பட உம்முடைய வழிகளில் நடக்க எங்களை உறுதிப்படுத்தும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன், ஆமன்.